Manja varmakkalai 55வது ஆண்டை முன்னிட்டு இந்த வர்மக்கலை வந்து வெளிநாடுகள், தமிழகமெங்கும் பயிற்சியாளர்களும் மாணவர்களும் நிறைய உள்ளன, பயிற்சி அளிச்சுக்கிருக்காங்க. இந்த 55 வருஷமாக அந்த கலையை வந்து வர்மக்கலையினுடைய நுட்பங்கள், அதிசயங்கள், ஆச்சரியங்கள், ரகசியங்களை வந்து வெளிப்படுத்திக்கிருக்கேன். இப்போ வந்து என்னுடைய இதில் வர்மக்கலையில் வந்து நடைமுறைக்கும் அனைத்து வகையான தற்காப்புகளையும் போட்டியிடவும் பல பயிற்சிகளும் இதில் இருக்குது. இது தவிர உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ள வர்மக்கலை ரொம்ப பழமையான ஒரு கலை. இன்றைக்கி வந்து ரொம்ப உலக மக்கள்களை எல்லா இடங்களும் எடுத்தாலும் கெடுறதுக்கு வழிகள் நிறைய இருக்குது. ஒழுக்கம் கிடைக்கணும் அப்படின்னா வர்மக்கலையில் சேர்ந்தால் மட்டும்தான் ஒழுக்கம் கிடைக்கும் என்பது உறுதியாக இறுதியாக சொல்லிக்கிறேன். நான் மற்ற எதுலேயும் நீங்கள் ஒழுக்கம் கிடைக்காது. ஒழுக்கம் இருந்தால் தான் உங்களுடைய பேரண்ட்ஸ், பெற்றோர்கள், ஒரு பையன் வந்து உங்களுக்கு உதவுவான், உங்களுடைய பேரை காப்பாற்றுவான். அதுன்றதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இந்த வர்மக்கலைக்கு வந்து அனுப்பி வச்சு அவங்கள வந்து நல்ல ஒரு எதுக்கு வந்தாங்க இளைஞர்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறணும். நம்ம நாட்டு கலைகள் எவ்வளவோ இருக்குது, அதில் வர்மக்கலை ஒன்று. தற்காப்பும் மருத்துவமும் இணைந்த ஒரே கலை வந்து வர்மக்கலை மட்டும்தான். இது பாண்டிய நாட்டுக்கு தென்பொதிகை அகஸ்தியராக உருவாக்கப்பட்ட ஒரு அபூர்வமான அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். நம்ம நாட்டு கலைக்கு ஈடான கலை கிடையாது. இது 2 in 1. மனித இனம் இருக்கிற வரைக்கும் இந்த கலை அழியாது அப்படின்னு சொல்லிக்கிறேன். இது இன்றைக்கி ரொம்ப பேருக்கிட்ட சென்று அடையலைனால தான் தமிழ் ஆங்கிலத்திலையும் வெளியிடுறேன். அதே நேரத்தில் இந்த பல குழப்பங்கள் உங்களுக்கு இருக்கலாம். இந்த மூலிகையை வச்சு இயக்குன்னு பல பேர்கிட்ட நீங்கள் கேள்விப்படலாம். மூலிகைக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. குன்று தாங்கி மூலிகை, மலை தாங்கி, பொன்முஷ்டை அப்படின்றதெல்லாம் மருத்துவத்துக்கு உதவக்கூடியதுதான். அது இதை வச்சு மெய்தீண்டாக்குள்ளேயோ நோக்குவரமோ செய்ய முடியாது. அப்படி ஒன்று தவறாக நீங்கள் கேள்விப்பட்டிருந்தால் அது இனிமேல் விட்டுருங்க. அதே நேரத்தில் வர்ம மருத்துவத்தில் வந்து முதுகுத்தண்டு வடத்தை வந்து அறுவை சிகிச்சை இல்லாமல் 55 வருஷமாக பல லட்சக்கணக்கானவர்களை காப்பாற்றிருக்கேன். அதனால் அறுவை சிகிச்சை யாரும் பண்ண வேணாம். உலக மக்களுக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன். வெறும் கையிலேயே சரி பண்ணலாம். L4 L5 S1 bulging, compressing எல்லாம் பழைய இடத்துக்கு போயிடும். அது சம்மந்தமாக ஒரு வீடியோ உங்களுக்கு இப்போ நீங்கள் பார்க்கலாம். தமிழ் ஆங்கிலத்தில் வரும். ஆக இனிமேல் வந்து எந்த நாடாக இருந்தாலும் நீங்கள் அதை கேள்வி கேளுங்க. வெறும் கையிலே சரி பண்ணக்கூடியதுக்கு இவ்வளவு எம்ஆர்ஐ ஸ்கேனு, இவ்வளோ மருந்து மாத்திரை அப்படின்றது இனிமேல் நீங்கள் வந்து ஒரு முடிவை நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு இல்லை. இதுதான் உங்களுக்கு நான் நிறைவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஆக இந்த வர்மக்கலையில் ஒரு கையிலேயே சரி பண்ணக்கூடியதுக்கு நீங்கள் உலகம் பூரா அலைஞ்சு பல பேர் வந்து காலுக்கீழே பாதிக்கப்பட்டு இல்லை அதே சர்ஜரி பண்ணி அதே வலி இருக்குது. 100 பேர் போனால் 20 பேர் தான் நீங்கள் அதில் சக்ஸஸ் ஆக முடியும், 80 பேர் ஃபெயிலியர் உலக நாடுகளில். அதனால் இதை வந்து தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, மொழி தெரியாதவங்க எல்லாம் ஆங்கிலத்துக்குள்ளே சொல்லி இதில் என்கிட்ட தான் வரணும் கிடையாது. இந்த சர்வை சிகிச்சை தயவு செய்து பண்ணாத. அதனால் இது பாமர மக்கள் என்னை தேடி வந்துடுறாங்க. ஆனால் இது ஹை குவாலிட்டியாக வந்து பெரிய லெவலில் ஒரு நட்சத்திரமாக இருக்காங்க, ஆணு பெண்ணு அதில் பெரிய லெவலில் இருக்காங்க. ஆனால் காசு பணங்கள் வச்சுருக்கிறதுனால போய் ஃபாரினில் போய் அறுவை சிகிச்சை பண்ணி இதெல்லாம் தேவையில்லை. மூணு நாட்டில் இருக்க அபூர்வமான ஒரு கலை. இதில் கிட்னியை காப்பாற்றலாம், பல பேரை காப்பாற்றிருக்கேன். சைனஸ், ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆக மருத்துவம் என்பது வர்மக்கலையுடைய இன்னொரு அங்கம். மருத்துவமே முதல்நிலை கிடையாது, தற்காப்பு தான் முதல்நிலை. இதனால தான் இன்றைக்கி உட்கார்ந்து நான் பேச முடியுது. ஆக திரைப்படத்துலேயே சொல்லிக் கொடுத்துருக்கேன், இந்தியன் ஃபஸ்ட்டில், செகண்ட் நான் சொல்லிக் கொடுக்கல. இது மாதிரி அதிசயமான விஷயங்கள் இன்னும் ரொம்ப நிறைய இருக்குது. அதை பற்றி அடுத்தடுத்த பதிவில் பார்க்கலாம்.